இப்போ சோசியல் மீடியாக்களில் விஜய் ரசிகர்களும் சரி அல்லது விஜய்க்கு ஆதரவாக செயல்படுபவர்களும் சரி ஒரு விஷயம் சொல்லுவாங்க. என்ன அப்படின்னா, விஜய் வந்து நூறு கோடி படம் இத்தனை வச்சுருக்காரு, இரநூறு கோடி படம் இத்தனை வச்சுருக்காரு அப்படின்னு பேசுவாங்க. சரி, அதை மட்டும் பேசுனாங்கன்னா பரவாயில்ல, சரி அவங்களுக்குள்ளே அவங்க என்னமோ பேசிட்டு போகிறாங்க அப்படின்னு விட்டுடலாம். ஆனால் விஜயை விட ரஜினி வந்து கம்மியாக தான் நூறு கோடி படம் வச்சுருக்காரு, கம்மியாக தான் இரநூறு கோடி படம் வச்சுருக்காரு அப்படின்னு தலைவரை கம்பேர் பண்ணி பேசுவாங்க. இது பற்றி நம்ம ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருக்கோம். அதாவது ஹையஸ்ட்டாக ஒரு படம் எவ்வளோ கலெக்ட் பண்ணியிருக்கு அப்படின்னு கணக்கு பார்த்தாங்கன்னா அது பரவாயில்ல. ஏன்னா ஹையஸ்ட்டில் பார்க்கும்போது சூப்பர் ஸ்டாருடைய படங்கள் தான் இருக்கும், டூ பாயிண்ட் ஓ இருக்கும், ஜெயிலர் இருக்கும். ஆனால் அதை கணக்கு பண்ண மாட்டேங்கிறாங்க vijay fans. அவங்களுக்கு எப்படி பார்த்தா விஜயை வந்து முன்னிலைப்படுத்தி காமிக்க முடியும் அப்படின்னு தோணுதோ அதை வந்து அவங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிறாங்க. நூறு கோடி படம் இவ்வளோ இருக்குது, இரநூறு கோடி படம் இவ்வளோ இருக்குது அப்படின்னு. இப்போ ஒரு பெரிய நடிகர் ஆகிட்டோம் அப்படின்னா நூறு கோடி இந்த காலகட்டத்திலலாம் வசூல் பண்ணுறது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. தலைவரோட படங்கள் நடிக்கிற எல்லா படங்களுமே நூறு கோடிக்கு மேலே கலெக்ட் பண்ணும். அது மிகப்பெரிய தோல்வி படம் அப்படின்னு சொன்னால் கூட அந்த படமும் நூறு கோடிக்கு மேலே கலெக்ட் பண்ணும். ஏன்னா தலைவரோட வேல்யூ அது. ஆனால் உச்சபட்சமாக ஒரு படம் வந்து எவ்வளோ கலெக்ட் பண்ணியிருக்கு, இண்டஸ்ட்ரி ஹிட் படமாக மாறி இருக்கா அந்த படம், இதுக்கு முந்தைய படத்தோட ரெக்கார்ட்ஸை வந்து முறியடிச்சிருக்கா அப்படிங்கிறத வச்சு தான் ஒருத்தரை வந்து முன்னிலைப்படுத்த முடியும், அவர் வந்து இந்த பொசிஷனில் இருக்கார் அப்படின்னு சொல்ல முடியும். இது பற்றி சமீபத்தில் சத்யன் ராமசாமி கூட ஒரு போஸ்ட் ஒன்று பண்ணியிருந்தார். அந்த விஷயங்களை எடுத்துக்காட்டாக வச்சு சொன்னோம்னா நம்ம விஜய் ரசிகர்களுக்கு கொஞ்சம் புரிகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, தமிழ் சினிமாவோட முதல் நூறு கோடி படம் சூப்பர் ஸ்டாருடைய சிவாஜி ரெண்டாயிரத்தி ஏழில் வெளியாச்சு. அதுக்கப்புறமா விஜய் வந்து இருபத்தஞ்சி படம் நடிச்சிருக்காரு. அந்த இருபத்தஞ்சி படத்தில் பதிமூணு படம் தான் நூறு கோடியை தாண்டி வசூல் பண்ணியிருக்கு. மீதி பன்னெண்டு படம் வந்து கம்மியாக தான் வசூல் பண்ணியிருக்கு, நூறு கோடிக்கும் குறைவாக. ஆனால் சூப்பர் ஸ்டார் வந்து அதுக்கப்புறமா, அதாவது அந்த முதல் நூறு கோடி கொடுத்ததுக்கப்புறமா நடித்த எல்லா படங்களுமே பதினோரு படம் வந்து நூறு கோடியை கடந்திருக்கு. அதாவது அவர் நடித்த எல்லா படமுமே நூறு கோடியை கடந்திருக்கு. அதுக்கு மேலே அவர் இன்னும் விஜய் மாதிரி இருபத்தஞ்சி படம் நடிச்சிருந்தாருன்னா அந்த இருபத்தஞ்சி படமுமே அந்த நூறு கோடியை கடந்திருக்கும். ஏன்னா சூப்பர் ஸ்டாருடைய படம் வந்து தோல்வி படம் அப்படின்னு சொன்னால் கூட அது நூறு கோடியெல்லாம் சர்வசாதாரணமாக வசூல் பண்ணும். இங்கே விஷயமே இதுதான், அவங்கவுங்க எத்தனை படம் நடிக்கிறாங்களோ அந்த படம் வந்து நூறு கோடிக்கு மேலே வசூல் பண்ணிச்சு, இரநூறு கோடிக்கு மேலே வசூல் பண்ணிச்சு அப்படிங்கிறதெல்லாம் இப்போதைய காலகட்டத்தில் சர்வசாதாரணமாக இருக்குது. அப்போ அதை வந்து நம்ம கனெக்ட் பண்ணோம்னா யார் எத்தனை படம் அதிகமாக நடிச்சிருக்காங்களோ அவங்க தான் ஹையஸ்ட்டில் வருவாங்க. அப்படியே பார்த்தாலும் விஜய் வந்து கடைசியாக இருபத்தஞ்சி படம் நடிச்சிருக்காரு அப்படின்னாலும் அதில் பதிமூணு படம் தான் நூறு கோடியை தாண்டி இருக்குது. அப்படி பார்க்கும்போது சூப்பர் ஸ்டார் தானே அங்கே முன்னாடி வந்து நிற்கிறாரு. பதினோரு படம் நடித்து பதினொன்று நூறு கோடிக்கு மேலே வசூல் பண்ணுறது பெருசா, அல்லது இருபத்தஞ்சி படம் நடித்து அதில் பதிமூணு படம் நூறு கோடிக்கு மேலே வசூல் பண்ணுறது பெருசா அப்படின்னு நீங்களே யோசிச்சுக்குங்க.